அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். பொதுவாக என்னோட ஒரு பார்வையில் தமிழும் இஸ்லாமும், இஸ்லாமுக்கும் தமிழுக்கும் எவ்வளோ நெருங்கிய தொடர்புக்கோ அதே போல தான் இவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆதி மனிதர் ஆதம் அலை இஸ்லாமுக்கும் இங்கே தமிழர்களால் சொல்லப்படக்கூடிய ஆதிநாதன், ஆதிமுனி சொல்லக்கூடிய சிவனுக்கும் எனக்கு தெரியப்பட்ட ஒரு சில கருத்தை நான் பதிவு பண்ணுறேன். ஆதினா முதல் மனிதனை தான் குறிக்கும் எப்பயுமே. ஆதின்ற பேர் தமிழில் எடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கியங்களில் அவர் வந்து முதல் மனிதர். முனின்னு சொல்லப்படக்கூடிய முனின்னு யாருக்கு பேர் கொடுப்பாங்கன்னா, முனினா முனைவர். ஒருத்தர் படித்து பட்டம் பெற்று PhD வாங்குறான்னு அவர் வந்து முனைவர்னு சொல்லுவோம், டாக்டர்னு சொல்லுவோம். அதோட பொருள் தான் முனி. ஆதிமுனினா நல்லா முதல் மனிதருக்கு வந்து முனைவரான இருந்திருக்காரு. நல்லா பார்க்கணும். ஆதம் அலை இஸ்லாமுக்கு வந்து இறைவன் வந்து தன் புறத்திலிருந்து கற்றுக் கொடுத்தா உலகத்துக்கு அனுப்புனான், கற்றுக் கொடுத்து வந்தான். முதல் மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் அலை இஸ்லாம் கற்றுக் கொடுத்தா வந்தான். அவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. இங்கே நீங்கள் இவருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவன் சொல்லப்படக்கூடிய அவருக்கு வந்து தாயும் கிடையாது தந்தையும் கிடையாது. எங்கேருந்து வந்தார்னு தெரியாது, இருக்காது. முதல் தமிழ் சங்கத்தை யார் உருவாக்குனாங்கன்னா சிவனோட பேர் தான் சொல்லுவாங்க. தமிழில் கூட ஒரு சில பழமொழி கற்றுக் கொடுத்தவன் தான் இறைவன். ஆக முதல் ஆதம் அலை இஸ்லாமுக்கு வந்து இறைவன் வந்து கற்றுக் கொடுக்குறான். அந்த கற்றுக் கொடுத்ததான் ஆதி முனின்னு சொல்லக்கூட விட அவருக்கு எந்த பேரை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அது வந்து ஆதினா முதல் மனிதன், அந்த முனைவர் பட்டம் பெற்ற முனி. இதான் ஒரு பாட்டு கூட பாடியிருப்பாங்க, நாதமொழி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பேர் வைத்தது யார் சொல்லு பாம்பேன்னு. பாம்பை ஏன் அவங்க சொல்றாங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். இறைவன் சொர்க்கத்துல படைச்சு அனுப்பும்போது சைத்தான் உடைய அவன் வந்து பாம்பு மூலியமா போய் தான் வழிகெடுத்து மனிதர்கள் உலகத்துக்கு அனுப்புனான். அந்த சிம்பிள் தான் அவங்க பாம்பை வச்சிருக்காங்க. ஆக ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை தான் அவங்களை என்ன பண்ணும், குறிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த முதல் தமிழ் சங்கம் உருவாக்கியவர் வந்து சிவன் தான். அவர் தான் ஆதி முனி. இது மட்டும் இல்லை, முனிக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் பல பேருக்கு இந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு புத்தர் இருந்தார். புத்தருக்கோட இன்னொரு பேர் வந்து தமிழ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சாக்கியர் முனின்னு சொல்லுவாங்க. நல்லா புலம்பெற்று அந்த விஷயத்துல நல்லா டீப்பாக ரிசர்ச் பண்ணவரோட பேர் சாக்கிய முனி. முனினா முனைவர், படித்து பட்டம் பெற்றவர், கற்றுக் கொடுத்தவர்னு சொல்லி ஒரு பொருள் வரும். ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் கற்றுக் கொடுத்து என்ன பண்ணா, உலகத்துக்கு அனுப்புனான். ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் சிவனும் ஒரு சில அவங்க ஒன்று தான், தாய் தந்தை கிடையாது, ஒன்று தான். ஆக இவங்க வந்து இறைவன் கிடையாது, இவங்க இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள்.
இறைவன் நேர்வழிப்பட்டு அனுப்பப்பட்ட இறை தூதர்கள். பிற்காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவர்களுக்கு உருவ வழிபாடாக்கி இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இறைவனாக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் சிற்பிங்க இருக்காங்க. சிற்பிங்க வந்து சிலையெல்லாம் செதுக்குறாங்க. பெரியாரோட சிலையை செதுக்கணும் ஒரு சிற்பி தான், அம்பேத்கர் சிலையை செதுக்குனதும் ஒரு சிற்பி தான், இன்னும் பல அறிஞர்கள் சிலையை செதுக்கணும் ஒரு சிற்பி தான். அதே மாதிரி தான் அதே சிற்பி தான் என்ன பண்றாங்க, இவங்களுடைய கடவுள் சொல்லக்கூடிய அவங்க சிலையும் செதுக்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த அந்தஸ்து கிடையாது. ஆனால் இவங்களுக்கு அந்த அந்தஸ்து கொடுக்குறாங்க. இவங்க முன்னால் வாழப்பட்ட ஒரு சிறந்த சமுதாயத்தினர், ஒரு சிறந்த தலைவர்கள், சிறந்த தலைவர்களாக உருவாக்கப்பட்டவர்கள். சில தலைவர்கள் வந்து உருவாக்குனாங்க, கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. எழுத்தறிவித்தவன் இறைவன் அவன் சொல்லி தமிழ் ஒரு பழமொழி இருக்கு. இறைவன் தன் திருமறை திருசூழ சொல்லி காட்டுறான், ஆதம் அலை இஸ்லாமுக்கு வந்து நான் வந்து கற்றுக் கொடுத்தேன், கற்றுக் கொடுத்தா அந்த உலகத்துக்கு அனுப்பணும்னு சொல்லி. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விதமான மொழியில வந்து அவங்க எழுதியிருப்பாங்க, ஒரு சிம்பிள் லாஜிக்கில் வந்து எழுதியிருப்பாங்க. ஒரு சில ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த சிம்பிள் வந்து தமிழ் தான் பழமையான மொழியாக இருக்கலாம் சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா பைபிளில் ஒரு சில வசனம் கூட வரும், இப்ராஹிம் அலை இஸ்லாம் வந்து ஊர் என்ற ஊருக்கு நாம் அனுப்பினோம்னு சொல்லி வரும் பைபிளில். ஊருனே ஒரு அந்த இடத்துல தமிழாக்கத்தில் வந்து ஊருனே இருக்கும். ஊர் பார்த்தா நம்மளும் இந்த காலத்தில் நம்ம ஊருன்னு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆக இதுக்கு இதுக்கு என்ன பண்ண நிறைய தொடர்பு இருக்கு. ஆக அவர் இறைவன் கிடையாது, அவரால் இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர். அடுத்து தமிழ் கடவுள் சொல்கிறாங்க, முப்பாட்டனார் முருகன், அவரும் சிறந்த மனிதர், போர்க்களத்தை கற்றுக் கொடுத்தார், விவசாயத்தை கற்றுக் கொடுத்தாரு. ஆக இதுக்கு நடுவில் தான் தாவூத் அலை இஸ்லாம் வந்தாங்க, இரும்பையும் கற்றுக் கொடுத்தாங்க மக்களுக்கு, இரும்பு எப்படி பயன்படுத்துன்னு சொல்லி. அவரும் ஒரு இறை தூதர் தான். அந்த இறை தூதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இறைவனோட அந்தஸ்தை கொடுத்துட்டாங்க. காரணம் அவர்கள் வந்து கற்றுக் கொடுத்தது. ஒரு விஷயத்தை ஒருத்தர் மனுஷன் வந்து புதுசா பண்றாரு, சொல்லி கொடுக்கும் போது அவர் என்ன பண்றாங்க, இறைவனா பார்த்துட்டாங்க. ஓகே, இவர் வந்து நம்ம சொல்றாரு, இவருக்கு யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு பார்க்காம இவர் வந்து கத்துட்டு வந்து சொல்றாரு போல, இவர் வந்து இறைவனா இருக்கலாம்னு சொல்லி அவனுக்கு இறைவன் அந்தஸ்தை கொடுத்துட்டாங்க. அவர் வந்து சிறந்த மனிதர். சிவன் என்பவர் ஆதம் அலை இஸ்லாம் அவருக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. இஸ்லாத் ரீதியா பார்க்க போனாலும் சரி, பைபிள் ரீதியா பார்க்க போனாலும் சரி, அவர் முனைவர் தான். அவர் வந்து கற்றுக் கொடுத்திருக்காரு வந்து மக்களுக்கு. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான்னு சொல்லி தமிழையும் பழமொழி இருக்கு. அந்த எழுத்தை யார் கற்றுக் கொடுத்தானா, இறைவன் தான் கற்றுக் கொடுத்தான். அவர் தான் தன்னோட இதுல இருந்து அவர் சொல்லலை, அவர் வந்து கற்றுக் கொடுக்கல. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான், இறைவன் தான் எழுத்தை கற்றுக் கொடுத்தான். திருமறை திருக்குர்ஆன் இறைவன் சொல்லி காட்டுறான், ஆதமுக்கு நாம் தான் கற்றுக் கொடுத்து அனுப்பணும்னு சொல்லி இறைவன் வந்து சொல்லி காட்டி இந்த உலகத்துக்கு அனுப்புறான். ஆக இப்படிப்பட்ட சிறந்த மனிதர்கள் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறை தூதராக இருப்பாங்க. ஒன்னே உலகத்துக்கு வந்து நல்ல விஷயம் செஞ்சு எடுத்து காட்டக்கூடிய மனிதர்களா, சிறந்த மனிதர்களா இருப்பாங்க, கற்றுக் கொடுத்த மனிதர்களா இருப்பாங்க. அதை கற்றுக் கொடுத்தது வந்து அவர் தன் இதை பற்றி கற்று வரல, இறைவன் அவருக்கு வந்து கற்றுக் கொடுத்து அனுப்பியிருக்கான். அதுதான் இறைவன் தன் திருமறை திருக்குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டுறான். ஆக கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான இறைவன் சொல்லப்படக்கூடிய விஷயம் வந்து நம்ம இயற்கையை பார்க்கிறோம், இயற்கையோட இருக்கோம். இயற்கை ஒரு விஷயம் நம்மளுக்கு தருதுன்னா அந்த இயற்கையை வந்து நம்மளை இறைவன் ஆக்க முடியாது. இப்போ மழை பெய்யுது, மழை புதுசாக வந்த மனிதர் பார்க்கலாம், மழை பெய்யுது, மழை எங்கேருந்தோ வருது போல, மழை வந்து கடவுளாக இருக்குமான்னு சொல்லி ஆக்கப்பட்ட விஷயம்தான் மாரியம்மன் சொல்லக்கூடிய. மாறினா மலை, அம்மன்னா அது ஒரு பெண்ணோட பேர் தான், ஆக்கப்பட்ட விஷயம்தான். இதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். இறைவன் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை வந்து சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, பார்க்குறாங்க, சிலைகள்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இறைவனா இருக்க முடியாதுன்னு சொல்லி வாதிடும் போது பார்க்குறாங்க. காலையில பார்த்தா சூரியன் உதிக்குது. சூரியன் உதிச்சு மேலே வரும்போது பார்க்குறான், ஓகே இதுதான் இறைவனா இருக்கும். பார்த்தா சாயந்தரம் வந்து அது மறைஞ்சு போயிருது. முதல் விஷயம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது விஷயம் வந்து இரவுல வந்து திருப்பி நிலா வருது. நிலாவை போய் பார்க்குறாங்க, இதுதான் நம்ம இறைவனா இருக்க முடியும்னு பார்த்தா காலையில நிலா என்ன பண்ணுது, மறைஞ்சு போகல, சூரியனோட ஒளியால் மங்கி போயிருது நிலா, அந்த இடக்கா தெரியாது. மூணாவது விஷயம் நட்சத்திரத்தை பார்க்குறாங்க. நட்சத்திரமாச்சும் இருக்க முடியும் பார்த்தா அதுவும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுது, மங்கி போயிருது, ஒளியால் மறைஞ்சு போயிருது. ஆக இறைவன் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, இப்ப படைப்பினங்கள் எல்லாமே இறைவனா இருக்க முடியாது, இதெல்லாம் படைச்சது தான் இறைவனா இருக்க முடியும்னு சொல்லி. ஆக இப்படிதான் இறை வழிபாடு வந்து உருவாக்கப்படுது, சிலை வணக்கமும் சரி. ஆக ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி இஸ்லாத்துக்கும் தமிழுக்கும் எப்படி நெருங்கிய தொடர்பு இருக்கோ, அப்படி ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம்னு சொல்லி தமிழர்களால் சொல்லப்பட்ட விஷயம்தான் இறைவன் தன் திருமுறை திருக்குர்ஆன் சொன்னா, குலுகு அல்லாஹ், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. எந்த பல தெய்வங்கள் பல பல இதை நீங்க எடுத்து பார்த்தாலும் அவர்கள் வந்து இயற்கை சாதியா ஏதோ ஒரு விஷயத்த வந்து வந்திருக்கும். அதை வந்து அவங்க பார்த்து இந்த தமிழ் பெயரை வச்சிருப்பாங்க. தமிழ் பெயர் பக்கத்துல அம்மனோ கடவுளோ என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. எந்த நீங்க குரு தெய்வங்களோ சில தெய்வங்களோ நீ எதை எடுத்து பார்த்தாலும் அவங்க பேருக்கு பின்னாடி ஒரு நல்ல அற்புதமான கருத்து இருக்கும். மாரியம்மனா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, முருகன் முப்பாட்டனா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பின்னாடி உள்ள கருத்து வந்து நம்ம இயற்கை வாழ்வியலோட ஒன்றி போகக்கூடிய ஒரு கருத்தா வந்து இருக்கும். அதான் இறைவன் தன் திருமறை திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறான். குலுகு அல்லாஹ் அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவன் யாரால் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு வந்து யாருமே இல்லை, அவன் தனித்தவன் சொல்லி இறைவன் வந்து தன் திருமறை திருக்குர்ஆனை வந்து சொல்லி காட்டுறான். ஆக வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றிக்குரியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.